Welcome to Challenge N D T Institute and Services. Hello guys, இப்போ இந்த பதிவு வந்து இந்த என்டிடினா என்னன்னு தெரியாத நபருக்கு, இந்த போஸ்ட்டில் என்ன எதுக்காண்டி இந்த போஸ்ட் இருக்குன்னு தெரியாத நபருக்கு உள்ள ஆடியோஸ், சரிங்களா? இப்போ நம்ம அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்நாடு மற்றும் வெளிநாடு வேலைவாய்ப்பு, இது மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். செகண்ட் ஆஃப் தான் Challenge N D T Institute and Services. இதை பற்றி ரொம்ப டீப்பாக யோசிக்க மாட்டாங்க. ஏன் இன்ஸ்டியூட் நேம் இருக்குது, ஏன் சர்வீசஸ் நேம் இருக்குது, இது என்டிடினா என்னதுன்னு யோசிக்க மாட்டாங்க. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்நாடு மற்றும் வெளிநாடு வேலைவாய்ப்புன்னு சொன்னோன்னே அவங்க என்னென்னா டேரெக்டாக வந்து எங்கே போயிடுவாங்க, பிளேஸ்மெண்ட்டுக்கு. என்னென்னா அவங்க வந்து ஏதோ வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்பி விட்றாங்க, ஏதோ ஒரு வேலைக்கு, அந்த மாரி தான் இருக்கும், சரிங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தாக்கி இது வந்து என்டிடினா ஒரு கோர்ஸ், சரிங்களா? இது வந்து ஒரு ஒரு அடிஷனல் கோர்ஸ். இப்போ வந்து மேநாட்டு வந்து ஒரு டிப்ளமோ டிகிரி முடித்தவங்களுக்கு இது ஒரு அடிஷனல் கோர்ஸ் படிக்கிறதாட்டம் தான். அடுத்தடுத்த இப்போ என்டிடின்னு சொல்லும்போது இது ஒரு ஒரு ஜாப்புக்குள்ளே தான், சரிங்களா? ஒரு ஜாப் பண்ண போகிறோன்னா இது ஒவ்வொரு இது என்டிடி முடிச்சிருந்தா இதுக்கு ஏற்ற மாரி ஒரு ஸ்கோப் இருக்கும், இதுக்கு உள்ள இது, சரிங்களா? இப்போ என்டிடினா இப்போ என்னென்னா ஒரு வெல்டிங் அடித்த பிறகு, இந்த அடித்த பிறகு இது வந்து இந்த வெல்டிங் வந்து அடித்தது வந்து குவாலிட்டியாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணுறது தான் இந்த என்டிடி உள்ள ஸ்கோப்பு, சரிங்களா? இது இந்த வந்து என்னென்னா என்டிடினா நான் டெஸ்ட்ரக்டிவ் டெஸ்டிங் சொல்லுவாங்க. இந்த வெல்டிங் அடித்ததை வந்து எந்த ஒரு சேதும் படுத்தாமல் இன்டர்னல் உள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது ரிப்பேரோ, சர்ஃபேஸில் உள்ளது டாப்பில் இருக்கக்கூடிய அவுட்டரில் இருக்கக்கூடிய ரிப்பேரோ, ரிப்பேர் மீன்ஸ் டிஃபெக்ட்ஸ், சரிங்களா? டிஃபெக்ட்னா டக்குன்னு தெரியாத இருக்கும் இது என்னதுன்னு, அதனால் ரிப்பேர்னு ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இது டிஃபெக்ட்ஸ் தான், இது டெக்னிக்கல் வேர்டு டிஃபெக்ட்ஸ், சரிங்களா? இதுதான் இந்த கோர்ஸுக்குள்ளே இது என்டிடினா இதுதான், சரிங்களா? அதனால் இது நம்மளுக்கு இதை நோக்கமே என்னென்னா வேலை இல்லாத நபருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது தான், சரிங்களா? இந்த போஸ்ட்டை பார்த்தோன்னா அந்த மாதிரி நினைக்காதீங்க, டீட்டெயிலாக கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள், இது என்னது என்னதுன்னு கேளுங்க. இதை பார்த்தோன்னே இதை உள்நாடு மற்றும் வெளிநாடு வேலை அப்படின்னு சொன்னோன்னா இது வந்து ஏமாத்து வேலை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? அது வந்து நம்ம வந்து இதுமாரி கிடையாது. நம்ம வந்து ஒரு இன்ஸ்டியூட், ஒரு ட்ரைனிங் அண்டு சர்டிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து பிளேஸ்மெண்ட் கொடுக்குறோம், இதுதான், சரிங்களா? ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், தியரி தியரிட்டிக்கலாட்டு டீச்சிங் பண்ணுறோம், ப்ராக்டிக்கல் வைஸில் டீச்சிங் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் கொடுத்து ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு அனுப்புகிறோம். இந்த பிளேஸ்மெண்ட் வந்து நம்ம லோக்கல்லேயும் இருக்கலாம், இந்தியா இதுதான் லோக்கல்னு சொல்லுவாங்க, உள்நாடு, சரிங்களா? வெளிநாடுனா அப்ராடு, கல்ஃப் கண்ட்ரி, சிங்கப்பூர் அந்த சைடு ஃபாரின் கண்ட்ரி, சரிங்களா? இங்கே எல்லாம் வேர்ல்டு வைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தா இண்டஸ்ட்ரியல், நிறைய இண்டஸ்ட்ரியல் இருக்கும். எல்லாத்துக்குமே இரும்பு இல்லாத ஒரு ஒர்க்கே இருக்காது, சரிங்களா? எல்லாமே ஒரு எந்த இடத்துல ஒரு ஒரு சைட்டில் வந்து ஒர்க் பண்ணதாலே கண்டிப்பாக ஒரு ரா மெட்டீரியல், ஒரு இரும்பு சம்மந்தமான ஒரு வேலை நடந்துச்சுனாலே ஒரு வெல்டிங் இருக்கும். இந்த வெல்டிங் நடந்தாலே என்டிடின்னு ஒரு ஒரு டீம் வந்து இங்கே ஒர்க் பண்ணும். சரிங்களா? அதனால் வேர்ல்டு வைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தாக்கி நம்மளை oil and gas, crude oil எடுக்கிறது சரி, இதை எடுத்து அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ணுறது எல்லாமே இரும்பு சம்மந்தமான பொருட்கள் தான். இது எல்லாத்தையும் கட் பண்ணுறது என்ன எல்லாமே அடுத்தடுத்த மெயின்டெனன்ஸு எல்லாமே வந்து பார்த்தாக்கி வெல்டிங் நடக்கும். அப்பப்போ சர்வீஸ் பண்ணுறது, ஷட்டவுன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தா என்டிடின்னு ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? இது வந்து இந்த படித்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி உள்ள வேலை வாய்ப்பு. சரிங்களா? அந்த ஒர்க் வந்து குவாலிட்டி கண்ட்ரோலில் வரும், கியூசி. ஓகே, அதனால் நீங்கள் வந்து இப்படின்னு நினைக்காம இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணி தெரிஞ்சுடுங்க. சரிங்க? நம்ம பில்டிங் உள்ள ஃபோட்டோஸ் தான் இது. இது நம்ம உள்ள கிளாஸ் ரூம். சரிங்களா? கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏசி கிளாஸ் ரூம், டிவியில் தான் நம்ம டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருக்கும். இது ப்ராக்டிக்கல் ரூமு. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக சேர்லேருந்து நீங்கள் ப்ராக்டிக்கல் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாமே. இது நம்ம கோர்ஸ் டீட்டெயில். சரிங்களா? கோர்ஸ் டீட்டெ டீட்டெயில்ஸில் வந்து நம்ம நேம் மேலே இருக்குது, பிளேஸ்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். வேறு கோர்ஸ் வந்து A S N T level two under the American standard. சரிங்களா? அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் தான் நம்ம வந்து இந்த கோர்ஸ் வந்து டீச் பண்ணுறது, ப்ளஸ் சர்டிஃபிகேஷன் ப்ளஸ் இந்த பிளேஸ்மெண்ட் எல்லாமே. சரிங்களா? அதனால் வந்து நம்ம இதில் வந்து என்னென்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் வந்து கிளாஸ் வச்சுருக்கோம். அக்காமடேஷன் ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஒய்ஃபை ஃப்ரீயாக கொடுக்குறோம். வேறு கிளாஸ் ஏசி கிளாஸ் ரூம், மொத்தம் ஃபைவ் மெத்தட்ஸு பக்காவாக நம்ம ட்ரைனிங் பண்ணி இந்த இன்டர்வியூக்கும் தயார் பண்ணி வச்சுருவோம். ஒரு இடம் எல் எல்லாத்துக்குமே நீங்கள் பிளேஸ்மெண்ட் இப்போ வந்து வெளியே போனாலே இன்டர்வியூன்னு இருக்கும். இந்த இன்டர்வியூ இன்டர்வியூக்குள்ளே ட்ரைனிங்கும் இந்த என்னென்ன கேட்பாங்கன்னா எல்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு கூடுதல் தகவலுக்கு கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணி வச்சுடுங்க, கால் பண்ணுங்கள், விஷயத்தை தெரிஞ்சுடுங்க. நம்ம நோக்கமே வேலைவாய்ப்பு இல்லாத நபருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கறது தான். அதனால் இந்தமாரி சீட்டிங் பண்ணுறாங்க, சீட்டிங் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏமாற்றுவாங்க, அந்த மாதிரி நினைக்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், ரொம்ப உதவியாட்டம் இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இதை முடிச்சுக்கிட்டு நம்ம படிக்கிறது இது வந்து அமெரிக்கன் ஸ்டாண்டர்டு, ஓகேங்களா? அடுத்து பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் இருக்குது. இந்த நீங்கள் ரெண்டுமே படிச்சுட்டு நீங்கள் போவதாட்டம் தான் நீங்கள் அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு படிப்பாங்க, அடுத்து பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க. இந்த ரெண்டையுமே படிச்சுக்கிட்டு யாருக்கு யாருக்கும் நீங்கள் மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, இது கரெக்டான கம்பெனியாக இருக்காது, செல்லுது, யாராவது ஏமாற்றுவாங்க, இந்த காசு அப்படியே வீணாகும். இதில் வந்து இந்த காசை இந்த காசை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். டோட்டலாக பட்டால் இந்த மூணு லட்சம் நாலு லட்சம் இன்வெஸ்ட் பண்ண பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு மினிமம் ஒரு one point five lakhs two lakhs படிப்புக்கு தான், படிப்புக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டு. டூரேஷனும் ரொம்ப லோ கம்மி தான். அரௌண்ட் டூ மந்த்துக்குள்ளே ஏஎஸ்என்டி பிசிஎனை முடிச்சிடலாம். சரிங்களா? மூணு அடுத்தது ஒரு ஒன் மந்த் கேப், அடுத்தது மூணாவது மாதத்துக்கு கழிஞ்சு உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டு. மினிமம் ஒரு ஐம்பதாயிரரூவா சேலரி கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்பலாம். எந்த கண்ட்ரி போனாலும் மினிமம் ஐம்பதாயிரரூவா சேலரி அனுப்பலாம். சர்வீஸ் சார்ஜின்னு பார்த்தா நம்ம சைடில் ரொம்ப லோவாக தான் அனுப்பிட்டுருக்கோம். சரிங்களா? நம்ம கண்டிப்பாக நல்லா ஹெல்ப் பண்ணுவோம் இந்த விஷயத்தில். ஏன்னா நம்ம இந்த ஃபீல்டுலேருந்து வந்தனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய இருக்கனால நம்ம உதவி நிறைய பண்ணுவோம். சரிங்களா? அதை பற்றி ஒரே பண்ணிட்டா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தாக்கி உங்கள் படிப்புக்காண்டி தான். வேலையை நம்ம நோக்கமே வந்து வேலை இல்லாத நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கறது தான். அதனால் எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சுக்கிட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு உள்ள ஒரு நினைப்பில் இருந்துட்டுப்பீங்க. இதை படிங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வேலைவாய்ப்பு உள்ளேயும் நம்ம உள்நாட்டிலையும் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் வெளிநாட்டில் போன பிறகு ஐயோ வெளிநாட்டுல மட்டும் தான் வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம பகுதியில் உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணலாம். எக்ஸாம்பிள் பிஹெச்எல், ஐஎஸ்ஆர்ஓ, கூடன்குளம், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒர்க் பண்ணலாம். இங்கேனா வந்து என்டிடி டீம் இருக்கும். சரிங்களா? அதனால் இது நல்ல ஒரு கோர்ஸ். நீங்கள் இதை முடிச்சுட்டு நம்மளுக்கு நல்ல ஒர்த்தாக இருக்கும். லைட் ஒர்க்கு தான், ஹார்ட் ஒர்க்கு கிடையாது. சரிங்களா? அதனால் எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சுட்டு கொஸ்டின் மார்க்கில் நிற்பீங்க, அடுத்து என்ன பண்ணலான்னு. நேராக இதை வந்து படிங்க. யார் யாரோ எங்கேயோ காசு கொடுத்து ஏமாறாதபடி இந்தமாரி காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணு பண்ணி படிங்க. இந்த காசை வந்து உங்கள் சர்டிஃபிகேஷனுக்காண்டி பண்ணுங்கள். இதுவும் கோர்ஸ் ஷார்ட் டைமில் முடிஞ்சிடும். சரிங்களா? எல்லாமே ten days, fifteen days, twenty days அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சப்ஜெக்ட்னால் ரொம்ப படிக்கிற மாதிரி தான், நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க, பக்காவாக நீங்கள் ட்ரெயின் அப் ஆயிடலாம். எல்லாமே நம்ம கைட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்த நீங்கள் அடுத்தடுத்த அப்டேட் பண்ணணுன்னாலும் நம்மகிட்ட கேளுங்க. அடுத்தடுத்து நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். இதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணுங்கள். லேக்ஸ் கணக்கில் சேலரி வரும். இப்போனா அப் டு நைன் லேக்ஸ் வரைக்கும் வாங்குறாங்க இந்த படிப்புலேயே. சரிங்களா? அப்போ ஐம்பதாயிரத்துலேருந்து ஒம்பது லட்சம் வரைக்கும் சேலரி வாங்கலாம். சரிங்களா? அதனால் வந்து மந்த்லி சேலரி, வருஷம் சேலரி இல்லை, மந்த்லி. அதனால் நீங்கள் வேறு வேறு ஏதோ காசுனா கொடுத்துடுத்து ரிக்குக்கு போனால் அங்கே போனால் எல்லாம் சீட்டிங் தான். மேபி வந்து ரிலேஷன் அந்த யாராவது ரிலேட்டிவ் இருக்கமா அவங்க வேணால் ஹெல்ப் பண்ணலாமா இருக்கும். ஆனால் ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் குடிஞ்சிட்டு ரிக்குக்கு அனுப்புகிறேன் எல்லாமே சீட்டிங் தான். இதெல்லாம் நம்பாதீங்க. இந்தமாரி சர்டிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்படி எது நாள் இருந்தாலும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை வந்து கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேஷன் வந்து நல்ல லைஃப்பை கொடுக்கும், நல்ல டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கும். சரிங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபேமிலிக்கும்.